ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருநெல்வேலி ரோட்டில் alwarthirunageri யில் இருக்கிற பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் இருக்கோம். திருநெல்வேலி போகும்போது திடீர்னு பார்க்கும்போது srivaikundam எம்எல்ஏ அவங்களுடைய கார் நின்றுது. அதான் நான் இங்கே இறங்கி வந்தேன். அவங்க வந்து மக்கள்கிட்ட ஆறுதல் தெரிவித்து கொண்டு அவங்கள ஊக்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நாம் எம்எல்ஏ ஊர்வசி எஸ் அமிர்தராஜ் அவங்ககிட்ட சில கேள்விகளை கேட்டோம். அதுக்கு அவங்க வந்து பதில் கொடுத்தாங்க. அதை நம்ம இப்போ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
முதலமைச்சர் மேலே பெரிய நம்பிக்கையாக இருக்கும். அது மோர் தென் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்களில் srivaikundam இருக்கட்டும், அதே நேரம் thoothukudi மாவட்டம் அது வந்து இயல்பு நிலைக்கு திரும்பும். ஆனால் மக்களுடைய வீடுகள் அது இது அதெல்லாம் வந்து டெஃபினட்டாக டைம் எடுக்கும். ஆனால் நிச்சயமாக அது எல்லாமே சரி செய்யப்படும். ரொம்ப முடியாதவங்களுக்கு இலவச வீடு கலெக்டர்கிட்ட கேட்டிருக்கோம், அதையும் கொடுக்குறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ இதை மாதிரி கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் நிச்சயமாக we will rebuild and மக்கள் எல்லாம் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இல்லை, இங்கே வந்து நம்மளோட தமிழ்நாடு மாநிலத்தில் இருக்க பல அமைச்சர்கள் இங்கே உள்ளே வந்து ஆளுக்கு ஒரு பகுதியாக எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் தான் சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்மளை பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு பக்கம், எல்லாம் ஒரே இடத்துல இல்லாமல் ஒரு ஒரு பக்கமாக இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்குறது என்னென்னா, நம்முடைய thoothukudi நெல்லை மக்கள் வந்து மிக மிக வீரமான மண் இது, வீரம் விளைஞ்ச மண். அதனால் வந்து மக்கள் எல்லா இடத்துலையும் வந்து எவ்வளோ பாதிப்புகள் இருந்தாலும் இ இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல உயிர்களை காப்பாற்றினது வந்து அந்த உள்ளூர்காரங்க தான் அந்தந்த உயிரை வந்து காப்பாற்றிருக்காங்க. அவங்க அந்த இளைஞர்கள் தான். அதனால் அந்த வீரம் விளைஞ்ச மண்ணில் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருந்தாலும் திருப்பி மீண்டு எழுவோம் என்ற பெரிய நம்பிக்கை இருக்கிறது.
ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே உள்ள மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. நானூற்றி ஐம்பது மக்களுக்கு டெய்லி சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்காங்க. நம்ம srivaikundam எம்எல்ஏ ஊர்வசி எஸ் அமிர்தராஜ் அவங்க வந்து இந்த இடத்துல பார்வையிட்டாங்க. இதை மாதிரி நிறைய இடத்த அவங்க பார்வையிட்டுட்டு இருந்தாங்க. இது நம்ம srivaikundam த்தை தாண்டி, அதாவது நம்ம திருநெல்வேலி போகிற ரோட்டில் இந்த இடத்துல ஒரு வேலை நடந்துட்டு இருந்துச்சு. திரும்பி நான் திருநெல்வேலியிலேருந்து நாசரேத்துக்கு ரிட்டர்ன் ஆகும்போது இந்த ஒர்க் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆகிட்டு, அதனால் நம்ம மக்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து நாசரேத்து வர்றதுக்கு ஈஸியாக வந்துடலாம். அதாவது கருங்குளம் வரைக்கும் தான், அதாவது ரோடு கொஞ்சம் டேமேஜ் ஆகி இந்த மாதிரி வேலை நடந்துகிட்ருக்கு. கருங்குளத்துக்கு அப்புறம் வந்து ரோட்டில் எந்த டேமேஜ் ரொம்ப பெரிய லெவலில் இல்லை. இது வந்து நம்ம seithinganallur பக்கம் போயிட்டுருக்கோம். அதை போகும்போது அப்படி நான் வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து நாசரேத் போகும்போது முதல்ல நல்லா தான் இருக்கும் ரோடு. அதுக்கப்புறம் கருங்குளம் தாண்டின பிறகு தான் srivaikundam த்தில் இருந்தே கவனமாக வண்டியை ஓட்டிகிட்டு வாங்க. மற்றபடி திருநெல்வேலியிலேருந்து கருங்குளம் வரைக்கும் ரோடு வந்து பழைய மாதிரி தான் அப்படியே தான் இருக்குது. நான் இந்த போகும்போது உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் அந்த மலைகளை தண்ணி இன்னி இருந்தாலும் ரோட்டில் எந்த டேமேஜும் இல்லை. இந்த பக்கம் thoothukudi பக்கம்தான் பயங்கர டேமேஜு. திருநெல்வேலி அது பாட்டுக்கு பழையபடி செயல்பட்டுட்டு இருக்குது.
ஜங்ஷனில் தண்ணி கட்டுனது ஒரு நாளில் அது வந்து தண்ணி ஓடிட்டு, அதனால் திருநெல்வேலியில் ரொம்ப பிரச்சனை இல்லை. thoothukudi மக்கள் தான் ரொம்ப பாவம். முக்கியமாக thoothukudi யில் தண்ணி இன்னும் வடியலை. மற்றபடி ஆழ்வார், srivaikundam இங்கெல்லாம் கூட தண்ணி வடிஞ்சிட்டு ஏரெல்லாம் அந்த பாலத்து பக்கத்தில் உள்ள அந்த ரோடு சரியாகணும். இது நம்ம seithinganallur தாண்டி போயிட்டுருக்கோம் திருநெல்வேலியை நோக்கி. திருநெல்வேலியில் பாருங்கள், எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம அரசாங்கமும் சின்ன ரோட்டில் எந்த இது இருந்தாலும் அதை உடனே சரி பண்ணுறாங்க. ஆழ்வார்லேருந்து நாசரேத்து போகிற வழியில் ஒரு இதை தோண்டி விட்டுருந்தாங்க. ஒரு சின்ன எவ்வளோ சொல்கிறது, ஒரு கையளவுக்கு ரோட்டை தோண்டி விட்டுருந்தாங்க. அதை கூட உடனே அடைச்சிட்டாங்க. அந்த லெவலுக்கு அரசாங்கம் சூப்பராக செயல்பட்டுருக்கு. இன்னொன்று வந்து நம்ம thoothukudi க்கு நாசரேத்துலேருந்து போகிற பஸ் வந்து ஆக்டிவாக ஆரம்பிச்சிட்டு இன்னையிலேருந்து நாசரேத் டு thoothukudi பஸ்ஸு போகுது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா சைடுமே ரூட் வந்து கிளியர் ஆகிட்டு. இந்த வீடியோ கடைசியில் நாசரேத்தில் கீழே தெரு சாம் ஞானவிலாஸ் தெருவில் பாதிக்கப்பட்ட இடங்களை உங்களுக்கு வீடியோ வச்சுருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ அதுவுமே சரியாயிட்டு வருது. அரசாங்கம் தான் எல்லாத்தையும் சூப்பராக கிளியர் பண்ணிட்டு வராங்க. நாசரேத் பக்கத்தில் இருக்க இந்த வளவன் நகருக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிகிட்டு இருக்கோம். யாரும் நமக்கு அந்த திங்ஸ் எதுவும் கொடுத்தாங்கன்னா அந்த வளவன் நகர் மக்களுக்கு போஸ்ட்மேனாக நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது நம்ம கீழே தெரு, அடுத்து வந்து சாம் ஞானவிலாஸ் தெருவில் பாதிக்கப்பட்ட இடத்த காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் பாய். மழையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. thoothukudi யில் இன்னும் மக்கள் பயங்கர பாதிப்பில் இருக்காங்க. நான் அதை முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். Okay friends, bye bye bye. Prayer பண்ணிக்கோங்க. பாய். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.